வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து காவியக்கலை என்ற தலைப்பில் அமைந்த கட்டுரையை பார்க்க போகிறோம். ரொம்பவுமே சுருக்கமாக தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவோட அந்த தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற நம்முடைய பாடப்பகுதி நிறைவடையுது. ஏற்கனவே இது சம்மந்தமாக ஒரு 6 வீடியோ போட்டிருக்கோம். இது 7வது வீடியோ, நிறைவு வீடியோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ காவியக்கலை குறித்து மயிலை சீனி வேங்கடசாமி என்னென்ன கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த நுண்கலைகளாகிய அழகு கலைகளில் தலை சிறந்தது அப்படின்னு சொல்லி இந்த காவியக்கலையை சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா, காவியக்கலை மற்ற கலைகளை போல கண்ணால் கண்டோ காதால் கேட்டோ இன்புறத்தக்கது கிடையாது. இது அறிவால் உணர்ந்து இன்புறத்தக்கது. காவியக்கலை அப்படிங்கிறது ஒரே நடையாக இருக்கலாம், செய்யுளாக இருக்கலாம். பொதுவாக செய்யுள் நடையில தான் இலக்கிய அழகு மிகுதியும் அமைகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. காவியக்கலையினுடைய இலக்கணம் என்ன அப்படின்னா, ஒரு புத்தகத்தை ஒரு முறை படித்தா மீண்டும் மீண்டும் நமக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கக்கூடிய வகையில் அந்த புத்தகம் இருக்கணும். அப்படிப்பட்டதை தான் நம்ம மிகச்சிறந்த நூல்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட கலை தான் காவியக்கலை. இதை சிறந்த இலக்கிய நுண்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பொதுவாக செய்யுள் நடையிலேயே காவியங்கள் இயற்றப்படுவது வழக்கம். காவியங்களில் பல செய்யுள்கள் அழகு கலையுள்ளனவாக அமைந்து விடுகின்றன அப்படிங்கிற செய்தியும் இந்த இடத்துல தெரிவிக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக காவிய புலவனும் ஓவிய கலைஞனும் அப்படிங்கிற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கலாம். சிற்ப கலைஞனும் ஓவிய கலைஞனும் இயற்கை உருவங்கள், கற்பனை உருவங்களை தமது சிற்பக்கலையிலையும் ஓவிய கலையிலையும் அமைத்து காட்ட முடிவதைப் போல இங்கே காவிய அவங்களால அமைத்து காட்ட முடியும் அப்படின்னாலும் இலக்கிய புலவனை போல, அதாவது காவிய புலவனை போல பல கருத்துக்களை ஒருங்கே அமைத்து காட்ட அவர்களால் இயலாது அப்படிங்கிறார். இப்போ சிற்பக்கலைஞன், ஓவிய கலைஞன் அவங்களால முடிஞ்ச அந்த சிற்பக்கலையில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிறாங்க, ஓவிய கலையில் அவங்க திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் இந்த காவிய கலையில் காட்டக்கூடிய அந்த ஒரு திறமையை போல காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா அதில் காட்ட முடியாத நுட்பத்தை கூட இந்த காவியத்தின் மூலமாக அமைத்து காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த இடத்துல சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக சிந்தாமணி காப்பியத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். சிந்தாமணி காப்பியம் அப்படிங்கிறது ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது தான். சீவக சிந்தாமணியை தான் சிந்தாமணி அப்படின்னு குறிப்பிடுறாரு. திருத்தக்க தேவர் அப்படிங்கிற புலவரால் இந்த நூல் பாடப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு அழகான ஒரு பாடலை உதாரணமாக இங்கே சொல்லியிருக்கிறாங்க. சொல்லரும் சூர்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கருவிருந்து இன்று மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்கார். அதாவது என்ன அப்படின்னா, இப்போது நம்ம வயல்வெளிகளில் பார்த்தீங்கன்னா கதிர் வந்து வெளிப்பட்டு தலை நிமிர்ந்து நிற்குது. அந்த மணியெல்லாம் முத்துன பிறகு பார்த்தீங்கன்னா கதிர் சாஞ்சு கிடக்குது. இது ஒரு சாதாரணமான ஒரு காட்சி. ஆனால் இதை பார்த்த உடனே திருத்தக்க தேவருடைய மனசில் சில உண்மைகள் தோன்றுது. அது என்ன அப்படின்னா, கருக்கொண்ட நெற்பயிர் அந்த ஒரு ஒரு சூழ் கொண்ட பாம்பு, ஒரு கருவுற்ற பாம்பு மாதிரி தெரியுதான். அந்த கதிர்கள் வெளிப்பட்டு தலை நின்று நிற்பது இந்த கீழ் மக்கள் வந்து செல்வம் வந்தால் ஒரு மாதிரி ஒரு தலகணத்தில் ஒரு மாதிரி நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குதான். அந்த முற்றிய கதிர்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? நல்லா படித்து முடித்தவங்க அடக்கமாக தலை கவிழ்ந்து இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இருக்குது. ஆக இதுதான் அந்த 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 காவிய கலைஞர்களுடைய தனித்தன்மை அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக சூளாமணி காப்பியம். இதை எழுதியவர் யார் அப்படின்னா தோலாமொழி தேவர். அவருடைய செய்யுள் ஒன்றையும் இந்த இடத்துல காட்டுறார். மாலை நேரத்தில் வானத்தில் வெண்ணிலா அப்படியே பால் பொழிவது போல நிலவை பொழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போது ஆம்பல் மலர்கள் பார்த்திங்கன்னா அந்த குளத்துலேருந்து மலர்ந்து அந்த நிலாவினுடைய அந்த பாலை பருகுவது போல் இருக்குது. ஆனால் அதே குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை பூக்கள் மாலை நேரமான உடனே தன்னுடைய இதழ்களை மூடி குவிந்து கிடக்குது. இது நிலவை கண்டு தாமரைகள் வந்து முகம் சுளிக்கிற காட்சி மாதிரி இருக்குது. இதை பார்த்த உடனே அவருடைய உள்ளத்தில் ஒரு செய்தி ஒன்று தோணுது. என்ன அப்படின்னா, உலகத்தில் நல்லவரை பார்த்து மகிழ்ச்சி அடைவவங்க இருக்கிறாங்க, அந்த நல்லவரை பார்த்து முகம் கடுக்கிறவர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒருத்தர் நல்லவராக இந்த உலகத்தில் இருக்கிறது ரொம்பவுமே அரிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்போ இது மாதிரியான செய்திகளை இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக தேவாரம். தேவாரத்தில் திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய ஒரு பாடல். இந்த மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கல வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனந்தை இணையடி வீழலே அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த திருநாவுக்கரசரை அந்த பல்லவ மன்னன் பார்த்திங்கன்னா அந்த சுண்ணாம்பு காலவாயில் போட்டு அமிழ்த்தியிருப்பார். அப்போ அந்த சுண்ணாம்பு காலவாயிலிருந்து அவர் வந்து உயிரோட மீண்டு வருவார். பொதுவாக சுண்ணாம்பு காலவாயில் போட்டால் அப்படியே சாம்பலாயிரணும். ஆனால் இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சிவனுடைய அருள் இருக்கக்கூடிய காரணத்தினால அது எவ்வளவு இனிமையாக இருந்தது. மாலை நேரம், தாமரை குளம், தென்றல் காட்டு, நிலா வெளிச்சம், இதெல்லாம் ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த இறைவனுடைய திருவடியை நினச்சப்போ எனக்கு இந்த சுண்ணாம்பு காலவாயில் இருந்த அந்த துயரம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ இதுதான் வந்து என்ன அப்படின்னா அந்த புலவர்களுடைய பேராற்றல், இதுதான் அவங்களுடைய அந்த இலக்கிய தனித்தன்மை அப்படிங்கிற மாதிரி இந்த தேவார பாடல் ஒன்றையும் இந்த பகுதியில் உதாரணமாக காட்டியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ராமாயணம். கம்பர் எழுதிய அந்த கம்பராமாயணம் நமக்கு தெரியும். கம்பர் வந்து ராமாயணத்துக்கு ராமாவதாரம் அப்படின்னு தான் பேர் வச்சார். பிற்காலத்தில் தான் அதுக்கு பேர் வந்து கம்பராமாயணம் அப்படிங்கிற பேர் ஏற்பட்டுச்சு.
இதிலிருந்து ஒரு பாடலை கொடுக்குறாரு. இந்த கவிதையினுடைய ஆற்றலை பற்றி சொல்லும்போது கோதாவரி ஆற்றை அந்த கவிதைக்கு உரிய ஒன்றாக அந்த கோதாவரி ஆற்றையும் கவிதையினுடைய அழகையும் ஒப்புமைப்படுத்தி பேசுவது போல ஒரு பாடல். அந்த கோதாவரி ஆறு ஓடுது, அது சம்பந்தமான ஒரு பாடல், கம்பருடைய பாடலை மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் குறிப்பிட்டு போயிருக்கிறாரு. புவியனுக்கு அணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திற்றாகி அவியக துறைகள் தாங்கி ஐந்தனை நெறி அளாவி சவியுறத் தெளிந்து தன்னென்றொழுக்கமும் தழுவி சான்றோர் கவியென கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார். அப்போ ஆற்று நீரையும் கவிஞனுடைய கவிதையையும் ஒப்பிட்டு சொல்லோவியமாக அந்த தீட்டிய இந்த கம்ப சித்திரத்தை ஓவிய புலவரும் சிற்பக்கலைஞரும் எப்படி தன்னுடைய கலைகளை காட்ட முடியும்? காட்ட முடியாது. அப்போ காவிய கலையை மனத்தில் சிந்திச்சு அறிவுக்கண் கொண்டு தான் பார்க்க முடியும். ஓவியக்கலை மாதிரியோ சிற்பக்கலை மாதிரியோ கண்ணால் பார்த்து மகிழ முடியாது. நம்முடைய அறிவினுடைய திறத்தினால் மட்டும்தான் அதை நம்மால் ரசிக்க சுவைக்க முடியும் அப்படிங்கிற செய்தியை இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக காவியத்தில் சுவை அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா காவிய புலவர்கள் தாம் இயற்றக்கூடிய காவியத்தில் மெய்ப்பாடு, அந்த எண்வகை மெய்ப்பாடுகள் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் சொல்லுவாங்க. அதில் மெய்ப்பாட்டியல் அப்படிங்கிற ஒரு அதிகாரமே தொல்காப்பியத்தில் உண்டு. நாடகத்தில் மட்டும்தான் சுவை அமையணும்னு கிடையாது. அதாவது சுவைங்கிறது இங்கே மெய்ப்பாட்டை தான் சொல்கிறாங்க. காவிய நூல்களிலும் அந்த சுவைகள் அமைஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் அப்போ சொல்லும்போது எண்வகை மெய்ப்பாடோடு சேர்த்து ஒன்பதாவதாக ஒரு மெய்ப்பாடும் சொல்லுவாங்க. அதை சாந்தம், அமைதி அப்படிங்கிற பொருளில் அதுவும் சேர்த்து ஒன்பதாக சொல்லக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்குது. நாடகத்தில் எப்படி சுவைகள் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இலக்கியத்திலும் அந்த சுவைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற செய்தியும் இந்த இடத்துல சொல்கிறார். அதாவது நாம் உணர்ந்து உணர்ந்து சுவையை அனுபவிப்பது தான் வந்து காவியக்கலை. மற்றபடி நம்ம பார்த்தோ கேட்டோ நம்மளால் என்ன பண்ண முடியாது, அதை வந்து ரசிக்க முடியாது அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக சங்ககால இலக்கியங்கள் குறித்த, அதுக்கப்புறம் சங்ககால இலக்கியங்கள் குறித்த சில செய்திகளை சொல்கிறாரு. சங்ககால இலக்கியங்கள் அப்படிங்கிறது கிபி 300க்கும் முற்பட்ட காலத்தில் இயற்றப்பட்டவை. அவை அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை நானூறு, நற்றிணை நானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை பதிற்றுப்பத்து, பத்துப்பாட்டு. இவை அகப்பொருளாகிய காதலை பற்றியும் புறப்பொருளாகிய வீரத்தை பற்றியும் பேசுகின்றன அப்படின்னு சொல்கிறாரு. சிலப்பதிகாரம், மணிமேகலை என்னும் இரண்டு காவியங்களும் சங்க காலத்தில் இயற்றப்பட்டதாக மயிலை சீனி வெங்கடசாமி குறிப்பிட்டு போகிறாரு. பெருங்கதையும் சங்க காலத்தை சார்ந்ததாக இவர் சொல்கிறார். பெருங்கதையினுடைய முற்பகுதியும் பிற்பகுதியும் மறைஞ்சிருச்சு. சங்க காலத்து பாரதமும் ராமாயணமும் முழுவதுமாக மறைந்து விட்டன. 18 கீழ்கணக்கில் ஒன்றென பிற்காலத்தவரால் சேர்க்கப்பட்ட திருக்குறள் சங்க காலத்தில் இயற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இந்த இடத்துல மயிலை சீனி வெங்கடசாமி குறிப்பிட்டு போயிருக்கிறார்.
அதற்கு அடுத்தபடியாக இடைக்கால இலக்கியங்கள் பற்றி குறிப்பிடுறார். கிபி 300க்கும் 15ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தை தான் இவர் வந்து இடைக்கால இலக்கியம்னு சொல்கிறாரு. இந்த காலத்தில் உண்டான இலக்கியங்கள் நூல்கள் மிக பல. 18 கீழ்கணக்கு நூல்கள் சிலவும், தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தம் முதலிய பக்தி பாடல்களும், சிந்தாமணி, சூளாமணி, குண்டலகேசி, வளையாபதி, பாரத வெண்பா, கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் முதலிய இனிய காவியங்களும், ஆதி உலா முதலிய உலாக்கள், திருவாரூர் மும்மணிக்கோவை முதலிய மும்மணிக்கோவைகள், பொன்வண்ணத்தந்தாதி முதலிய அந்தாதிகள், நந்தி கலம்பகம் முதலிய கலம்பகங்கள், கலிங்கத்து பரணி முதலிய பரணிகள், முத்தொள்ளாயிரம், நான்மணி மாலை முதலிய பிரபந்த நூல்கள், இதெல்லாம் இந்த இடைக்கால இலக்கியங்கள்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த நூல்களுடைய பட்டியலை சொன்னால் இன்னும் விரிவாக போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அதற்கு அடுத்தபடியாக இறுதியாக பிற்கால இலக்கியங்கள் பற்றி சொல்கிறார். பிற்கால இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னது கிபி 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு உண்டான இலக்கியங்களை தான். இந்த காலத்தில் தான் காகிதம், பேனா முதலிய எழுதுகருவிகள் தோன்றி ஓலைச்சுவடிகளும் எழுத்தாணிகளும் மறையத் தொடங்கின அப்படிங்கிற கருத்தையும் பதிவு பண்ணுறாரு. அச்சு இயந்திரங்கள் ஏற்பட்டு அச்சு புத்தகங்களும் தோன்றலாயின. இந்த காலத்தில் வசன இலக்கியங்கள் வந்து பெருகி வர தொடங்கின அப்படின்னு சொல்கிறாரு. மொழிபெயர்ப்பு நூல்களும் அதிகமாக தோன்றின. சிந்து, பள்ளு, குறவஞ்சி, நொண்டி, காதல் முதலிய பிற்காலத்து பிரபந்த நூல்கள் உருவாகின. தலபுராணங்கள், தேம்பாவணி, ரட்சணி யாத்ரிகம், சீரா புராணம் முதலிய கிறிஸ்துவ இஸ்லாமிய நூல்களும், பிரதாப முதலியார் சரித்திரம், கமலாம்பாள் சரித்திரம் முதலிய நாவல் என்னும் நவீன இலக்கியங்களும் ஏராளமாக தோன்றின. இதெல்லாம் வந்து பிற்கால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. முற்காலத்தில் தமிழ் ஐம்பெருங்காவியங்களாக இருந்த சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி என்பன. இவற்றில் குண்டலகேசியும் வளையாபதியும் இப்போது மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது தமிழில் சிறந்த காவியங்களாக கருதப்படுபவை சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, பெருங்கதை, சூளாமணி, கம்பராமாயணம், நைடதம், நளவெண்பா முதலியவை. இதோடு சேர்த்து பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், கந்த புராணத்தையும் சொல்லலாம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. தமிழ் மொழி காவிய வளம் நிறைந்த சிறந்த மொழி. இதில் உள்ள காவிய கலைகளை எல்லாம் இங்கு எழுதி காட்ட முடியாது. காவிய சுவையுள்ள அறிஞர்கள் அதை அவங்களே கண்டு தான் அதை கண்டு அதை உணர்ந்து அனுபவித்து சுவைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாருன்னா, காரிகை கற்று கவி பாடலாம். ஆனால் கவியிலே உண்மையும் அழகும் இனிமையும் அமையப்பாடுவது அரிது. காவியங்களை இயற்றலாம். ஆனால் அதில் வந்து நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்னும் 8 வகையான சுவைகளையும் அமைத்து காவியம் அமைப்பது அரிது. இப்போ நம்ம இலக்கணம் படிச்சுக்கிட்டு நம்ம இலக்கியத்தை உருவாக்கலாம். ஆனால் அதை சுவையோடு அமைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயந்தான். அப்படி அமைத்தால் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அப்போ இதெல்லாம் அந்த எண் வகை சுவைகளும் இந்த பொருந்த அமையும் அப்படின்னா அதுதான் காவியக்கலை அப்படின்னு போற்றப்படும். அப்படிப்பட்ட காவிய கலையை போற்றி வளர்ப்பது நாகரிகம் பெற்ற மக்களினுடைய கடமையாகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் மயிலை சீனி வெங்கடசாமி.
இப்படியாக இந்த காவியக்கலை அப்படிங்கிற பகுதியில் மயிலை சீனி வேங்கடசாமி தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்திருக்கிறார். இப்படியாக நாம் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற நூலிலிருந்து எல்லா செய்திகளையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். கிட்டத்தட்ட அதில் இருக்கக்கூடிய எல்லா தலைப்புகளையும் நாம் 6-7 வீடியோக்களாக போட்டிருக்கோம். உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தால் நீங்கள் பாருங்கள். அதில் முதல்ல அழகு கலைகள் அப்படிங்கிறது, அப்புறம் கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை, கூத்துக்கலை, காவியக்கலை, இப்படியாக எல்லாவற்றையுமே நாம் ஒரு 6-7 பதிவுகளில் பார்த்துருக்குறோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், வேறு ஏதாவது வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.